Welcome to the Human Expert Tamil. Hi, I'm Rajkumar Pandian, psychological counsellor. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமா? எஸ், நிறைய விதமான கவுன்சிலிங் அப்படிங்கிறத அட்டன் பண்ணிட்டு இருக்கோம். சாரி, இப்போ நீங்கள் ஒரு ஆன்லைன் கவுன்சிலிங்க்கு நீங்கள் புக் பண்ண விரும்புறீங்கன்னா, ஸோ அந்த நேரத்தில் உங்களுடைய ஃபேவரபுள் நேரத்தில் கொடுக்க முடியலன்னா வெரி சாரி ஃபார் it. ஒரு வேளை அடுத்த நாள் கூட உங்கள் கண்டிப்பாக உங்களுக்கான ஸ்லாட் அப்படிங்கிறது வரும்போது நாங்கள் வந்து கண்டிப்பாக ஃப்ரீ டைம் இருக்கும்போது நான் கண்டிப்பாக வந்து இது பண்ணிடுறோம். That's matter. ஏன்னா கொஞ்சம் ஸ்லாட்லாம் அதிகமாக இருக்கிறனால கொஞ்சம் விஷயங்கள் கொஞ்சம் ஹெக்டிக்காக இருக்குது. That's matter. So இன்றைக்கு நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆஸ் பர் the schedule படி வந்து நம்ம சைல்டு psychology பார்க்க போகிறோம். சில காமனான விஷயங்கள் இருந்ததுன்னா இது அவங்களுடைய ஒன் ஆஃப் the பழக்கம் தான், இது அவங்களுடைய நேச்சர், குழந்தையினுடைய நேச்சர் என்று எதை எதையெல்லாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஓகே, இன்னும் இது வந்து இது ஒரு ஆப்ஷன் கிடையாது. இதெல்லாம் உண்மையிலேயே நம்ம வந்து லுக் அவுட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். இதை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்த்தே தீரணும். இதுக்கான சொல்யூஷனை நீங்கள் வந்து கொடுத்தே தீரணும். இதெல்லாம் நார்மலான ஒரு பழக்கங்கள் கிடையாது அப்படின்னு சொன்னால் எந்தெந்த மாதிரியான பழக்கங்கள்லாம் கிடையாது அப்படிங்கிற ஒரு காமன் திங்கை வந்து ஒரு காமனாக வந்து நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய பட் ஸ்பெஷல் அட்டென்ஷன் தேவைப்படக்கூடிய ஒரு நேச்சர் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, ஒரு ஹேபிட் பற்றி பார்க்க போகிறோம். Let us go for it. Common symptoms of child. First விஷயங்கிறது ஈஸிலி போரிங். என்னோட குழந்தை ரொம்ப பெருமையாக வந்து நம்ம சொல்லிடக்கூடாது. என்னன்னா என்னுடைய குழந்தை வந்து ஈஸியாக வந்து எந்த விஷயத்துலையும் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் விளையாடுவான், அப்படியே தூக்கி போட்டு போயிடுவான். எந்த விஷயத்துலையும் பெருசாக பற்றோடே இருக்க மாட்டான். அவன் ஒரு ஞானி அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம வந்து யோசிக்கக்கூடாது. ஒரு குழந்தை என்பது ப்ராபபிளாக இப்போ ஒரு பொருளை வாங்கி கொடுத்தாங்கன்னா ப்ராபபிளாக குறைந்தது அதிகபட்சம் ஒரு 3லேருந்து ஒரு வாரம் வரைக்கும் அந்த பொருளை வந்து அந்த குழந்தை வந்து விளையாட பழகணும், அதை யூஸ் பண்ண பழகணும். அப்படி ஒரு வேலை இது பண்ணாமல் அதை வாங்கி கொடுத்துட்டோம், வாங்கி கொடுத்து அடுத்த ஈவினிங்கே வந்து இல்லை அடுத்த நாளே வந்து அதை தூக்கி போட்டு வேறு வேலையை அவங்க வந்து பார்க்குறாங்க. அதன் மீது எந்த இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. ஈஸிலி மற்ற விஷயங்கள் மூலமாக அவங்க போர் ஆகிடுறாங்க. ஒரு இடத்துக்கு 2 தடவை போனாலே போதும், அதில் வந்து பயங்கரமாக போர் அடிக்குன்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுக ஆரம்பிச்சிடறாங்க, கத்த ஆரம்பிச்சிடறாங்கன்னு சொன்னால் we need to have a concern over there. அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது ஒரு காமனான ஒரு நேச்சர் கிடையாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஓகே, என்ன பண்ணுறதுங்கிறத அடுத்து சொல்கிறேன். Involving in your privacy matter. நீங்கள் ஃபேமிலி மேட்டர் ஏதாவது பேசிக்கிட்டு இருக்கீங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மீன்ஸ் உங்களுடைய ஸ்பௌஸ் வந்து நீங்கள் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லை நீங்கள் வந்து உங்களோட பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இது பண்ணுறீங்க, அதில் சம்மந்தமே இல்லாமல் உங்களுடைய குழந்தை என்பது அதை கேட்க ஆரம்பிக்குது, கவனிக்க ஆரம்பிக்குது. சில நேரங்களில் அதுக்கான சஜஷன் வந்து சம்மந்தமே இல்லாமல் சொல்ல ஆரம்பிக்குதுன்னா this is not a it's a leadership குவாலிட்டின்னு சொல்லியோ இது ஒரு பாசிட்டிவ் சைனாகவோ தயவு செய்து நீங்கள் பார்த்து விட வேண்டாம். Very very important thing. அது ஒரு பாசிட்டிவ் சைனோ அது வந்து ஒரு நேச்சரோ கிடையாது. அது ஒரு இன்டலெக்சுவல் திங்கெல்லாம் தயவு செய்து கிடையாது. ஒரு குழந்தை என்பது தன்னுடைய குழந்தைத்தன்மையோடு இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த குழந்தைத்தன்மையோடு ஏன் அந்த குழந்தையால் இருக்க முடியல, ஏன் பெரியவங்களுடைய விஷயத்துல தலையிடுது அப்படிங்கிறத நீங்கள் அனலைஸ் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படி என்ன அவங்களுடைய சைல்டு மேட்டர் அப்படிங்கிறது, அந்த சைல்டிஷ் விஷயங்கள் அப்படிங்கிறது அப்படி என்ன போரிங்காக வந்து மாறிடுச்சு, ஏன் அந்த குழந்தை வந்து நம்மளுடைய விஷயங்கள் அதிகமான அட்டென்ஷன் எதிர்பார்க்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நாம் யோசிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகே, No friends. என் குழந்தைங்களோட இன்டெலிஜென்ட்டுக்கெலாம் யாருமே ஃப்ரெண்டாக இருக்க முடியாது, அது வேற லெவல் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம வந்து தயவுசெய்து பெருமை நம்ம பேசக்கூடாது. Very very important thing. ஒரு குழந்தைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறது இரண்டே ரெண்டு பேர் தான். ஒரு குழந்தை என்பது தன்னுடைய பெற்றோர்களை சார்ந்திருந்தே ஆகணும், டிபெண்ட் பண்ணி இருந்தே ஆகணும். ரெண்டாவது அப்படிங்கிறது அவங்களுடைய ஸ்கூலுக்கு போகும்போது கண்டிப்பாக அவங்களுக்கான ஃப்ரெண்ட்ஸை வந்து அவங்க டிபெண்ட் பண்ணி இருக்கணும். That's a matter. இப்போ என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் பேச மாட்டேங்கிறான்னு சொல்லிட்டு ஒரு குழந்தை அழுதுன்னா உண்மையிலே நீங்கள் சந்தோஷப்படுங்க, அது நல்ல விஷயம் தான், அதில் ஒன்றும் தவறு இல்லை. அப்புறம் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸை பற்றி ப்ளேம் பண்ணுறாங்க, இல்லை அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து ஃபைட் பண்ணுறாங்க, வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்க ஃப்ரெண்டுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க, இதெல்லாம் சூப்பர்பான ஆக்டிவிட்டீஸ். இதெல்லாம் we need to encourage it. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சும்மா என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்னுடைய குழந்தை வந்து ஃப்ரெண்ட்ஸே இல்லாமல் இருக்கான், so that he can be more focused அப்படின்லாம் வந்து நம்ம நினைக்கக்கூடாது. ஏன்னா அவங்களோட எமோஷன்ஸ் எல்லாத்தையும் கொட்டி தீர்ப்பதற்கு அவங்களுடைய லெவல்ல இருந்து புரிந்து கொள்வதற்கு அவங்களுடைய பியர் குரூப்பால் தான் முடியும், நம்மால் கூட முடியாது. That we need to understand. அவங்க கூட நம்ம குழந்தை மாதிரி நம்ம பேசிக்கலாம், நம்மளால் விளையாட முடியாது. அப்படி விளையாண்டாலும் அது ஒன்றும் எஃபெக்டிவாலாம் இருக்காது. ஓகே, அந்த பியர் குரூப்பினுடைய அந்த பியர் குரூப்பால் அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் ஆகணும், அவங்க மூலமாக சில விஷயங்களை தெரிந்துக்கணும். அந்த மாதிரியான பல விதமான விஷயங்கள் இருக்குது. ஸோ that உங்களுடைய குழந்தை என்பது ஃப்ரெண்ட்ஷிப்ங்கிற ஒரு விஷயங்களை வெறுக்கக்கூடிய, அவாய்ட் பண்ணக்கூடிய ஒரு குழந்தையாக இருந்தால் அதில் வந்து நம்ம கன்சர்ன் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, ஸ்விட்சிங் டிமாண்ட்ஸ். அதிகமாக அவங்களுடைய தேவைகளை மாற்றிக்கொண்டே இருக்கிறாங்க. நேற்று ஒன்று கேட்குறாங்க, இன்னைக்கு ஒன்று கேட்குறாங்க, அவங்கள ஃபுல்ஃபில் பண்ணவங்களாட்டி அடுத்த ஒரு தேவை அப்படிங்கிறது போயிடுது. இப்படியே keep on they are switching the demands அப்படின்னா there is a behaviour that we need to give a more concern. Okay, அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இது வந்து ஒரு சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. ஏன் சாதாரண ஒரு விஷயம் கிடையாதுன்னா, ஈஸியாக வந்து போர் அடிக்கக்கூடிய விஷயமும் சரி, ஸ்விட்சிங் த டிமாண்ட் விஷயங்களும் சரி, அவர்களுடைய தேவைகள் ஏதோ ஒரு விஷயங்கள்ங்கிறது அவங்ககிட்ட ஏதோ ஒரு எமோஷன், ஏதோ ஒரு எமோஷனல் ரெகனைசேஷனுங்கிறது அவங்களுக்கு லேக் ஆகுது. அதனால எப்பயுமே தனக்கான தேவைகள் வந்து அதிகமாக இருக்க மாதிரியே வந்து அதிகமான அந்த டிமாண்ட் வந்து பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. They need more அப்படின்னு சொன்னாலே they are not that much recognised அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்க வேண்டியிருக்கேன் எமோஷனலி. ஓகே, ஸோ அப்படிங்கும்போது அந்த விஷயங்களை வந்து நம்ம லுக் அவுட் பண்ண வேண்டியது இருக்குது. What to do? Yeah, distressing the emotions finding. Yes, what is a distress emotion அப்படிங்கிற விஷயங்கள், எந்த ஒரு விஷயங்கிறது அவங்களுக்கு வந்து டிஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு எமோஷனாக இருக்குங்கிறத ஃபைண்ட் அவுட் பண்ணணும். எது அவங்களுக்கு ஒரு எரிச்சலை ஏற்படுத்துகிற மாதிரியான எந்த ஒரு ரீசன் டைமில் நடக்கக்கூடிய ஈவெண்ட்டா இல்லை எந்த மாதிரியான விஷயங்கள்ங்கிறது அவங்கள மேலும் மேலும் இவ்வளோ ஒரு எரிச்சலாக இந்த மாதிரியான ஒரு ஃப்ரெண்ட்ஸே இல்லாத அளவிற்கு ஒரு அவாய்டிங் மென்டாலிட்டியில் இந்த சொசைட்டிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தனியாக வருவதற்கான வேலைகளை எதிர்பார்க்கிறது. அந்த மாதிரியான ஒரு பிஹேவியர்ஸ் இட்டு செல்லக்கூடிய அவங்களோட எமோஷன்ஸ் என்ன அப்படிங்கிறத we need to understand that. Okay, create bonding. அவர்கள் உண்மையிலேயே நான் ஏற்கனவே சொன்னது போல் இரண்டு பேர் அப்படிங்கிறவங்க இருக்காங்க இல்லையா? அப்போ அந்த ஃபர்ஸ்ட் திங்க் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி நம்ம தான். நம்மளை வந்து உண்மையிலேயே குழந்தை என்பது சாராமல் இருக்கிறது என்று சொன்னால், இல்லை அதிகமாக சார்ந்து இருக்க விரும்புது, அதாவது நம்மளுடைய ப்ரைவசி மேட்டர்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதெல்லாம் வந்து they wanna get more involve into what they don't need actually இல்லையா? அந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் they wanna get more involve அப்படின்னு சொன்னால் what is a matter அப்படின்னா they are not in a fully recognised mood.
அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா அவங்களுக்குள்ள வந்து நமக்கும் அவங்களுக்குமான எமோஷனல் பாண்டிங்கை இன்னும் ஸ்ட்ராங் ஆக்கணும். அப்படி ஸ்ட்ராங் ஆக்கும் போது தான் ஒன்று இந்த மாதிரியான நீட்ஸ் எல்லாம் கொஞ்சம் அவங்க குறைத்துக் கொள்வார்கள். இல்லைன்னு சொன்னால் அவங்களுக்கு வேறு ஏதாவது நீட்ஸ் இருக்காங்கிற விஷயத்தையும் அவங்ககிட்ட சொல்ல ஆரம்பிப்பாங்க. அப்படி அவங்களே ஆக்சிடென்டலாக சொல்லும் பொழுது தான் நமக்கு தெரிய வரும். அப்படி தெரிய வரும்போது அதை பற்றி நம்ம ஒர்க் அவுட் பண்ணலாம். ஓகே, பாசிட்டிவ் ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட். அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு ட்ரை பெனிஃபிட்டை அனுபவிச்சிருக்கக்கூடிய ஒரு ஆளாக இருக்கிறாங்கன்னு சொன்னால், அதாவது பெனிஃபிட் வருது, அதனால் அவங்களுக்கு emotionally they are not happy அப்படின்னா, அப்போ அவங்க எமோஷனலி அவங்க ஹாப்பியாக இருக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிற விஷயங்களை வந்து நம்ம அவங்களுடைய திங்க்கு கொடுக்கலாம். அந்த மாதிரி என்னென்ன பாசிட்டிவான திங்ஸ் எல்லாம் அவங்களுடைய லைஃப்குள்ளே ரீஎன்ஃபோர்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களை எக்ஸைட் பண்ணுற மாதிரி, அவங்கள ஹாப்பினஸை ஏற்படுத்துகிற மாதிரியான விஷயங்களை ரெகுலராக அவங்களுடைய ரொட்டீனில் எப்படி சேர்க்கலாங்கிறதை பாருங்கள். This matter. Okay, so அவங்க வந்து ஸ்கூல் முடிஞ்சு வர்றாங்க, ஸ்கூல் முடிஞ்சு வர்றாங்க, என்ன எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் போது நைட் 8 மணி ஆகுது, 9 மணி ஆகுது, படுக்கிறாங்க, தூங்குறாங்க, காலைல எந்திரிக்கிறாங்க, 4-5 மணி யோகா செய்கிறாங்க, திருப்பி ஸ்கூலுக்கு போகிறாங்க, இதே ஒரு வேலையாக செஞ்சுட்டு இருக்காங்க. ஈவன் சண்டேல அவங்களுக்கு கிடைக்கிற அதிகமான ஃப்ரீடம் அப்படிங்கிறது கூட வந்து என்னது அப்படின்னா தூங்குறது தான். காலையில் ஒரு 8-9 மணி வரையும் தூங்கிக்கலாம், அவ்வளோதான். மற்றபடி அவங்கள வந்து இது பார்க்கக்கூடாது அது பார்க்கக்கூடாது அப்படின்னு ஓவர் ரெஸ்ட்ரிக்டட் பண்ணும் பொழுது அவர்களுடைய வாழ்க்கையை ரொம்ப ட்ரை ஆகும் பொழுது இந்த மாதிரியான காம்ப்ளிகேஷன் என்பது உங்களுடைய குழந்தைகளுக்கு வர வாய்ப்பு நிறைய இருக்குது. Okay, you need to understand that. So you need to go for the positive things, positive அவங்க எக்ஸைட் பண்ணுற மாதிரியான விஷயங்களை you need to implement. That's a matter. அந்த counselling will be the best way. குழந்தைகளுக்கு எப்படி கவுன்சிலிங் கொடுக்க முடியும் சார், அது எப்படி முடியும் அப்படின்னா இன்னும் ரொம்ப சிம்பிள். அதை பற்றி நீங்கள் கவலையே பட வேணாம் இல்லையா? அவங்கள ஒரு அரை மணி நேரம் நாங்கள் எங்கள் கூட உட்கார வைங்க போதும். ஒரு 10 நிமிஷம் வந்து கேமரா முன்னாடி உட்கார வைங்க ஆன்லைன் கவுன்சிலிங்கில். ஓகே, ரொம்ப சிம்பிள். நான் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களை என்கரேஜ் பண்ணி என்கரேஜ் பண்ணி அப்படியே அழகழகாக நாம் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் டு ஒரு 45 மினிட்ஸ் அப்படிங்கிறது we can encourage. கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ண முடியும். அவங்க கூட சும்மா ஜாலியாக அப்படியே பேசிகிட்டே வந்து அவங்கள வந்து நம்ம we can easily keep on analysing them. It's matter. அப்படி பண்ண முடியும். அப்படி பண்ணதுக்கு பிறகு அவர்கள் என்னென்ன விஷயங்கள் வந்து எந்தெந்த விஷயங்கள் அவங்க லேக்காக இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த we can tell you. அதுக்கு என்னென்ன விஷயங்கள் நம்ம ஃபேமிலி ஓரியன்டான விஷயங்கள் என்ன பண்ண வேண்டியது இருக்குது, அண்ட் எந்த மாதிரியான பாசிட்டிவ் சிஸ்டத்தை வந்து we need to create, எந்த மாதிரி சப்போர்ட்டிவ் சிஸ்டத்தை வந்து we need to create, அந்த மாதிரியான விஷயத்தை எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து அதை வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். That's a matter. So please come for the online counselling if you need your child to be, to be a normal one, to be a good one, to be a positive one. That's a matter. Okay. So thank you so much. Your Rajkumar Pandian, psychological counselor from the Human Expert Tamil YouTube channel. That is what.